சங்கத்தின் சார்பாக நெய்வேலியில் இன்றைக்கு வேட்புமனு தாக்கலை செய்துவிட்டு வந்திருக்கிறோம். வெற்றி என்பது உறுதி, உறுதி பிஎம்எஸ்க்கு என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நெய்வேலியை பொறுத்தவரை பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இது அனை- அனைத்து பிரச்சனையும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டபிள்யூ ஜீரோ என்கிற ஸ்கேல் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு டபிள்யூ த்ரீ பெற்றுத்தரப்படும். என்எல்சி நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தொழிலாளர்களுடைய வாரிசு பிள்ளைகளுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவோம். குறிப்பாக நிலமீடு கொடுத்து பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த விவசாயிகளுடைய வீட்டுக்கு வீட்டு குடும்பத்திற்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். அது மட்டுமல்ல, பிஆர்எம்ஐ, பிஆர்எம்ஆர் இதையெல்லாம் எ- அதிகாரிகளுக்கு இணையாக பெற்றுத் தருவோம் போன்ற உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக பெ- பெற்றுத் தருவதற்காக நாங்கள் மத்திய அமைச்சரை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அங்க- எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தால், இந்த முறை எத்தனையோ முறை நீங்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க பல கட்சி தொழிற்சங்கங்களுக்கு, இந்த ஒரே ஒரு முறை இந்த தொழிலாளர்கள் எங்கள் சங்கத்தை ஆதரித்து நீங்கள் ஆதரவு தந்தால் கண்டிப்பாக மேற்கண்ட கோரிக்கைகள் மட்டுமல்ல அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் பிஎம்எஸ் பிஎம்எஸ் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலூரில் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதில் ஆறாயிரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். என்எல்சியில் தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்க தேர்தல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும். இந்த நிலையில் தொழிற்சங்கத்தினர் தேர்தல் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி இன்று வேட்பு மனு தாக்கல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அண்ணா தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், பாட்டாளி தொழிற்சங்கம், பாரத் மஸ்தூர் தொழிற்சங்கம், சிட்டு, திராவிடர் தொழிலாளர் ஊழியர் சங்கம் உள்ளிட்ட ஆறு தொழிற்சங்கங்கள் நெய்வேலி நகரப் பகுதிகளில் மோட்டார் சைக்கிளில் ஊர்வலமாக வந்து வட்டம் இருபத்தைந்து இல் உள்ள விருந்தினர் மாளிகையில் தொழிலாளர் தேர்தல் ஆணையம் அதிகாரி திரு ஜே என் எஸ் சௌத்ரி அவர்களிடம் வேட்பு மனு தாக்கல் செய்தனர்.